ஹாய், ஹலோ, வணக்கம், குட் மார்னிங். இன்னைக்கு காலையில சூப்பரான ஒரு வரவு தாங்க. ஒரு சடங்கு வீட்டுல இருந்து நம்மளுக்கு நிறைய பண்டங்கள் எல்லாம் வந்திருக்கு. முறுக்கு, அப்புறம் பாருங்க சோப்பு வாழைப்பழம், அச்சு முறுக்கு. முறுக்குலேயே நம்மளுக்கு ரெண்டு டைப்பு. இது சுத்து முறுக்கு, இது வந்து என்னது அச்சு முறுக்கு. சரியா? அடுத்தது இது என்னது பாதுஷா, செவ்வாழைப்பழம் இன்னொன்று. அப்புறம் லட்டு உள்ள பொடிஞ்சிட்டு அன்னைக்கு வந்துட்டு. ம் அப்புறம் ஐஸ்கிரீமு. அப்புறம் இது வந்து மட்டன் கிரேவி. கிட்ட காட்டுமா? ம் அடுத்தது இது என்னது? ம் சிக்கன். ஓகேவா? காலையிலேயே மட்டன் சிக்கன் எல்லாமே வந்தாச்சு. பண்டம் சாப்பிடணும் அப்படின்னாக்கி உடனே வாங்க. உங்க ஊர்ல இந்த அச்சு முறுக்கு சுத்து முறுக்குக்கெல்லாம் என்ன பேர் சொல்லுவீங்கிறத மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.